நாடு முழுவதும் ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், காலை ஒன்பது மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன? இதுவரை வாக்களித்துள்ள பிரபலங்கள் யார் யார்?
வணக்கம் எழில். தற்பொழுது நாடு முழுவதுமே லோக்சபா தேர்தலானது துவங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த நான்கு கட்ட தேர்தல் நிறைவடைந்த நிலையில் இன்றைய தினம் ஐந்தாவது கட்ட தேர்தலானது காலை ஏழு மணி அளவில் துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆறு மாநிலங்கள் உட்பட இரண்டு யூனியன் பிரதேசங்களிலும் இந்த தேர்தலானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் தேர்தலானது நடைபெற இருக்கிறது. அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதி, அதே போன்று லடாக்கில் ஒரு தொகுதி என நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இந்த தேர்தலானது நடைபெற இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு துவங்கிய இந்த வாக்குப்பதிவானது தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஒன்பது மணி நிலவரப்படி பார்த்தோமேனால் பத்து புள்ளி இரண்டு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையத்தால் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் அதிகபட்சமாக எடுத்துக்கொண்டோமேனால் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோமேனால் பதினைந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. பீகாரில் பதினோரு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. ஒடிசாவை பொறுத்தவரை மக்களவை தொகுதிகளுடன் இணைந்து சட்டமன்ற தேர்தலும் நடைபெற இருக்கிறது. முதற்கட்ட தேர்தலானது அங்கு நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இரண்டாவது கட்ட தேர்தலானது ஒடிசாவில் துவங்கி நடைபெற்று வருகிறது. அதே போன்று மகாராஷ்டிராவில் மும்பை, சென்ட்ரல் மும்பை உள்ளிட்ட தொ அந்த தொகுதிகளிலுமே இன்றைய தினம் தேர்தலானது துவங்கி நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ரேபரேலி தொகுதியில் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறை இந்த தொகுதியில் பார்த்தோமேனால் சோனியா காந்தி அவர்கள் போட்டியிட்ட நிலையில் தற்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் இந்த தொகுதியில் தீவிர பிரச்சாரமானது மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக அவருடைய தாயார் சோனியா காந்தி மற்றும் சகோதரி பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் அந்த தொகுதியில் ஒரு தீவிர பரப்புரையை மேற்கொண்டனர். குறிப்பாக ரேபரேலி தொகுதியை எடுத்துக்கொண்டோமேனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ளவில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று வரக்கூடிய தொகுதி ரேபரேலி தொகுதி. காங்கிரஸ் கட்சியின் கோட்டை என்றே சொல்லலாம். ரேபரேலி தொகுதியில் இந்த முறை ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்ற வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட அவர் இந்த முறை அமேதி தொகுதிக்கு பதிலாக ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவதால் அந்த தொகுதி ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போன்று அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் போட்டியிடுகிறார். லக்னோவில் ராஜ்நாத் சிங் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்று பராமுல்லா, அதாவது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பராமுல்லா என்ற மக்களவை தொகுதியில் வந்து பார்த்தோமேனால் ஒமர் அப்துல்லா அவர்கள் வந்து களமிறங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பீகாரில் பார்த்தோமேனால் முக்கிய வேட்பாளரும் அங்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். இதனால் வந்து ஒரு பரபரப்பான அந்த தேர்தலானது தற்பொழுது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நான்காவது கட்ட தேர்தலில் பார்த்தோமேனால் அறுபத்தி ஆறு புள்ளி இரண்டு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. தற்பொழுது வெயிலின் தாக்கம் என்பது குறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐந்தாவது கட்ட தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று அந்த முதல் கட்டம், இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம் என மூன்று கட்டங்களில் நடைபெற்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் என்பது குறைவாக தான் காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் தென் மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததனால் பலர் வந்து வாக்களிப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை. தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தோமேனால் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வந்து அதிக அளவில் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வந்து பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதே போன்று ராகுல் காந்தி அவர்களும் வந்து மாற்றத்திற்கான தேர்தல் கண்டிப்பாக அனைவரும் வந்து இந்த வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றும் அவர் தரப்பில் வந்து வந்து கோரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று இந்த நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து கவனிக்கத்தக்க ஒரு தொகுதிகள். பல நட்சத்திர வேட்பாளர்கள் களம் காண இருக்கின்றனர். இதனால் தற்பொழுது வாக்குப்பதிவு தற்பொழுது பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. மும்பை சென்ட்ரலில் எடுத்துக்கொண்டோமேனால் பாலிவுட் நடிகர்கள் பலரும் வந்து வந்து தங்களுடைய வாக்குகளை தற்பொழுது பதிவிட்டு வந்த வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக ஸ்ரேயா வந்து பார்த்தோமேனால் அந்த தொகுதியில் நடிகை ஸ்ரேயா வந்து அந்த தொகுதியில் வந்து வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று மற்ற நட்சத்திர வேட்பாளர்களும் தொடர்ந்து தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். ஒடிசாவை ஏற்றுக்கொண்டோமேனால் அந்த முப்பத்தி ஐந்து தொகுதிகள் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. இங்கு ஒன்பது மணி நிலவரப்படி பார்த்தோமேனால் ஒன்பது புள்ளி இரண்டு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. குறைவான வாக்கு சதவீதம் என்று எடுத்துக்கொண்டோமேனால் மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தோமேனால் குறைந்த வாக்கு சதவீதம் என்பது பதிவாகி இருக்கிறது. மற்ற தொகுதிகளின் வாக்கு முழு நிலவரம் என்பது அடுத்த கட்டமாக பதினோரு மணி நிலவரத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எழில்.
நாடு முழுவதும் ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.